நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான nannari sarbath தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம nannari சிரப் வந்து எப்படி வீட்டில் செய்யலாம், எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர், ஆர்டிஃபிஷியல் கலர் இல்லாமல் நான் வெல்லத்தில் பண்ண போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இது வந்து நேச்சுரல் பாடி கூலண்ட்டுன்னு சொல்லலாம். இதுக்கு nannari வேர் எடுத்துகிட்டு ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பவுலில் போட்டுட்டு ஓவர் நைட் நம்ம ஊற வச்சிடணும். அதாவது ஒரு மினிமம் ஒரு எட்டு மணி நேரம் ஊற வைக்கணும். இது பாருங்கள், ஊறினதுக்கப்புறம் இந்த தண்ணியை வந்து நீங்கள் வடிக்கக்கூடாது. இப்போது வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ ஒன்றரை கப் எடுத்துக்கலாம். இப்போது ஊற வச்ச அந்த தண்ணியோடையே நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். அதாவது கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சாதான் அந்த nannari வேரில் இருக்கிற அந்த ஃப்ளேவர் எல்லாம் வரும். இப்போது வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஒன்றரை கப் போட்டுட்டு ஒரு கம்பி பதம் வர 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 வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா வந்து இதை கொதிக்க வச்சுட்டே இருக்கணும். ஒரு அரை கம்பி பதம் வந்தால் கூட ஓகே தான். இப்படி வரும்போது அந்த சிரப் வந்து கெட்டு போகாது. இப்போ இதை வந்து நல்லா வடிச்சிடணும். ஒரு நாலஞ்சு தடவை நடு வடித்தா ரொம்ப நல்லது கூட. இப்போ நான் முதல்ல வந்து ஒரு ஸ்ட்ரெயினரில் வடிக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா காட்டன் கிளாத்தில் வந்து வச்சு வடிக்கலாம். ஒரு நாலஞ்சு தடவை வடிச்சிங்க அப்படின்னா அந்த மண்ணெல்லாம் போயிடும். இதை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஃப்ரிட்ஜிலேயோ இல்லை நீங்கள் வந்து வெளியே கூட வைக்கலாம். அதாவது ரூம் டெம்பரேச்சரில் கூட வைக்கலாம். ஆனால் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. ஏன்னா நம்ம ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவும் இல்லை. ஸோ நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் தான் இப்படி ஒரு கண்டெய்னரில் போட்டுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். தேவைப்படுறப்போ நம்ம எடுத்துக்கலாம். இதுதான் வந்து ஒரிஜினல் nannari. ஸோ எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குன்னு பாருங்கள். nannari சர்பத்துக்கு வந்து nannari சிரப் ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த ஃப்ரூட்ஸோட வேணாலும் இதை மிக்ஸ் பண்ணி ஷர்பத்தாக பண்ணலாம். ஸோ முதல்ல அந்த nannari சர்பத்தை போட்டுட்டு லெமன் போடுறேன்னா இது வந்து லெமன் nannari sarbath. இதுக்கப்புறம் டேஸ்ட்டுக்கு வந்து பவுடர் சுகர். ஸோ சுகர் வந்து எனர்ஜி கூட, நம்ம எப்போவாவது ஒரு தடவை சாப்பிட்றது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நல்லா கோல்டு வாட்டர் இல்லை நீங்கள் சோடா கூட ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் நம்ம ஐஸ் க்யூப்ஸை போட்டுட்டு இமீடியட்டாக சர்வ் பண்ணலாம். நான் வந்து லெமன் ஸ்லைசஸ் போட்டிருக்கேன். நீங்கள் சப்ஜா கூட போட்டுக்கலாம். சப் சப்ஜா, பாதாம் பிசினெல்லாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் uthami kitchen வந்து ஃபாலோ பண்ணலாம்.